சில அத்தியாவசியமான முக்கியமான பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு உங்களுக்கு இருக்கிறதுனால அதன் அலுவலக பணிகளில் நீங்கள் எதிர்பார்த்த நல்ல தகவல், இடமாற்றம் குறி. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான புதன்கிழமை காலை வணக்கம். நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனை தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இன்றைய தினம் புதன்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன நாம் செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாதுங்கிற விஷயத்த நமது ராசிக்கான பொதுவான பலன்களை இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க நண்பர்களே. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்தநாள் கொண்டாடுகிறீர்களோ உங்கள் அனைவருக்கும் எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day friends, happy birthday. மேலும் இன்றைய தினம் திருமண நாள் மற்றும் இதர சுபகாரிய தினமாக கொண்டாடுபவர்களுக்கும் எனது இனிமையான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினத்திற்கான ராசி பலன்களுக்கு போறதுக்கு முன்னாடி மனதளவில் கூட யாருக்கும் துன்பம் நினைக்காமல் உழைப்பை மட்டுமே நம்பி வாழும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இறைவனுடைய பரிபூர்ண அருள் கிடைத்து வாழ்வாங்கு வாழ்ந்திட இறைவனை இத்தனம் பிரார்த்தித்துக் கொள்கிறேன். வாங்க இன்றைய தினத்திற்கான ராசி பலன்களுக்கு போகலாம். இன்றைய தினம் 28ஆம் தேதி செப்டம்பர் மாதம் 2022ஆம் வருடங்க புதன்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் புரட்டாசி மாதம் 11ஆம் நாள். இன்றைய தினத்திற்கான நமது கடகராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, ராசிக்கு இரண்டாம் இடத்தில் இரண்டு கிரக சேர்க்கையாக சுக்கிரன் மற்றும் சூரியன் ஆகிய கிரக சேர்க்கையும், ராசிக்கு மூன்றாம் இடத்தில் கேதுவுடன் சந்திர பகவானும் இணைந்து காணப்படுகிறார்கள். இது எல்லாமே சேர்ந்து இன்றைய தினம் மிகச்சிறப்பான வகையில் நமது கடகராசி அன்பர்களுக்கு பகைமை நிலை மாறக்கூடிய, நட்புறவு பெருகக்கூடிய வகையில் நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்கக்கூடிய மகிழ்ச்சியான தினமா இன்னைக்கு அமைப்பெறுதுங்க. இன்றைய தினம் மிகச்சிறப்பான வகையில் தொழில நல்ல லாபங்களை நீங்கள் ஈட்டக்கூடிய ஒரு யோகம் இருக்கிறதுனால வியாபாரிகளுக்கு இன்றைய தினம் சந்தோஷமான ஒரு தினமா அமையுங்க. அலுவலக பணிகளில் பணிபுரியவங்களுக்கும் இன்றைய தினம் சீனியருடைய ப்ரெஷர்ஸ் கொஞ்சம் இருந்தாலும் இன்றைய தினம் உங்களுக்கு அதுல இருந்து ரெக்கவர் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்குங்க. வேலையிலுடைய வேலை தன்மைகளை அது கவனத்தை வந்து பாதிக்காம நீங்க கவனமா வேலை செய்ய வேண்டியது அவசியம். உங்க மன அழுத்தங்கள் காரணமாக உங்க வேலைகளை கொஞ்சம் கவனக்குறைவா இருந்துட்டீங்கன்னா அதன் மூலமாக வரக்கூடிய விளைவுகளும் இன்றைய தினம் உங்களுக்கு ப்ரெஷர் அதிகப்படுத்தக்கூடியதாக அமைந்துவிடும். எனவே வேலைகள் எதுவாக இருந்தாலும் உங்க ப்ரெஷரை கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு கவனமா உங்க வேலைகளை ஈடுபடுங்க. இன்றைய தினம் செலவுகளும் கொஞ்சம் அதிகமாகவே ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. பட்ஜெட் போட்டு செலவு பண்ணுங்க. இதன் மூலமாக சில முக்கியமான செலவுகளை மட்டும் செய்துவிட்டு மற்ற செலவுகளை தவிர்த்து விட முடியும். இன்றைய தினம் இடமாற்றம், வீடு மாற்றம் பற்றிய சிந்தனைகள் மனதில் அதிகரிக்கக்கூடிய ஒரு நாளாக இன்றைய தினம் அமைப்பெறுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு புதிய முதலீடுகள் செய்யறதுல கொஞ்சம் சுதந்திரமா இருந்து முடிவெடுக்கக்கூடிய நல்ல சூழ்நிலைகள் இன்னைக்கு அமையுங்க. அப்படி இல்லைனாலும் புதிய முதலீடுகள் சம்பந்தமான விஷயங்களை நீங்களே வந்து பல கோணங்களை ஆராய்ந்து உங்களுக்கான முடிவுகளை வந்து நீங்களே எடுக்க வேண்டியது இன்றைய தினம் அவசியங்க.
இன்றைய தினம் மனசுல கொஞ்சம் கலக்கம் இருந்தாலும் நாளுடைய பிற்பகுதியில் நீங்க ரிலாக்ஸ் ஆகிக்க முடியும். இன்றைய தினம் கலைஞர்களுக்கு மிக மிக உகந்த நாள். மகிழ்ச்சிகளை வெளிப்படுத்தக்கூடிய வகையில் உங்களது திறமைகள் மற்றவர்களிடம் வெளிக்காட்டுவீர்கள். கிரியேட்டிவாக உங்களது திறமைகளுக்கு நிறைய பாராட்டுகள் கண்டிப்பாக இன்னைக்கு இருக்கு. எனவே கலைஞர்களுக்கு பாராட்டுகள், பரிசுகள் குவியக்கூடிய ஒரு பெருமைமிக்க நாளாக இன்றைய தினம் இருக்குங்க. எதிர்பாராத சில பரிசுகள், வெகுமதிகள் இன்றைய தினம் உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுடைய கிரியேட்டிவ் திறமை காரணமாக இன்னைக்கு கிடைக்கும். பயணங்கள் மேற்கொள்வது, பொழுதுபோக்குகள் மேற்கொள்வது, கூடி பழகுதல் போன்றவற்றை இன்றைய தினம் நீங்கள் செய்வது, இந்த மூன்றுமே இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்க உதவிகரமா இருக்குங்க. இன்றைய தினம் உங்களது பக்கத்து வீட்டார் உங்களை பற்றி உங்களது உறவினர்களிடம் தவறாக சில விஷயங்களை கூறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. எந்த விதமான சூழ்நிலையிலும் நீங்கள் நிதானத்தை இழக்காமல் உங்களுக்கு உண்மை தன்மை என்ன அப்படின்றத நீங்க மற்றவங்களுக்கு புரிய வைக்க வேண்டியது ரொம்ப அவசியங்க. இன்றைய தினம் அத்தியாவசியமாக சில பொருட்களை வாங்கக்கூடிய அமைப்பு உங்களுக்கு இருக்கு. எது இன்னைக்கு அவசியமோ அந்த மாதிரி சில பொருட்களை வாங்கி இன்றைய தினம் அதன் மூலமாக உங்களுக்கும் உங்களது குடும்ப உறுப்பினர்களுக்கும் மகிழ்ச்சி ஏற்படுத்தி தருவீங்க. இன்றைய தினம் அலுவலக மாற்றத்துல சில டிரான்ஸ்ஃபர் குறித்த தகவல்கள் இனிமையை தரக்கூடியதாக உங்களுக்கு இன்னைக்கு அமையலாம். இன்றைய தினம் நீங்கள் எதிர்பார்த்த டிரான்ஸ்ஃபர் இன்னைக்கு உங்க அலுவலக பணிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இந்த தினத்தை என்ன சிறப்பானதை மாற்றணும்னா நீங்க என்ன கலர் யூஸ் பண்ணலான்ட்டு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்திருக்கீங்களா ஒரு செக் பண்ணிக்கோங்க. அப்படி அழுத்தாதவர்கள் இப்பவே வந்து நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாம பெல் பட்டனையும் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா சுட சுட நமது வீடியோ அப்லோட் ஆன உடனே உங்க மொபைல் தேடி நோட்டிஃபிகேஷன் வந்துகிட்டே இருக்கும். ஸோ நமது எல்லா ராசி பலன்களையும் தினசரி மிஸ் செய்யாம பார்க்கறதுக்கு அது ஏதுவாக அமையுங்க. இதன் மூலமாக எங்களுக்கு மாபெரும் ஒரு என்கரேஜாக சப்போர்ட்டாக இருக்கும். ஏற்கனவே மாபெரும் ஆதரவு தந்து கொண்டிருக்கிறீர்கள். உங்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி. தொடர்ந்து ஆதரவு கொடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தினத்திற்கான உங்களது மகிழ்ச்சி தரும் எண் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அதிர்ஷ்ட எண் நம்பர் 1, 1ஆம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் நம்பர் அமைய வாய்ப்புகள் இருக்குங்க.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதை மாற்றணும்னா இன்னைக்கு நீங்கள் அணிய வேண்டியதை பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் கோல்டன் கலர், பொன் நிறம் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலர் அமையுங்க. இன்றைய தினம் புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு நட்சத்திர ரீதியாக பலன்களை காணும் பொழுது இன்றைய தினம் உங்களது புத்தி கூர்மை அதிகரிக்குங்க. உங்களுடைய புத்தி கூர்மையான அறிவார்ந்த செயல்பாடுகள் மூலமாக உங்களுக்கு பரிசுகள், பாராட்டுகள் இன்றைய தினம் காத்திருக்கு. மிக பெருமை வாய்ந்த தினமாக உங்களுக்கு இன்னைக்கு அமையும். இன்றைய தினம் புதிதாக ஏதாவது அசையா சொத்துக்கள் வாங்குவது குறித்த ஆர்வம் உங்களுக்கு ஏற்படும். ஏதாவது வண்டி வாகனம் வாங்குறது அல்லது வீடு, மனை, நிலம், தோட்டம் போன்றவற்றை வாங்குவது குறித்து அதிகமாக சிந்தனை செய்யக்கூடிய ஒரு நாள் அன்னைக்கு அமையுதுங்க. இன்றைய தினம் பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு உங்களது உறவினர்கள், சொந்தக்காரங்க எல்லாமே இன்னைக்கு ஆதரவு தருவாங்க. உறவினர்கள் மூலமாக அதிகமான ஆதாயங்கள், உதவிகள் கிடைக்கப்பெறக்கூடிய ஒரு மகிழ்ச்சிகரமான தினமா இன்னைக்கு உங்களுக்கு அமைப்பெறுதுங்க. மாணவர்களுக்கு கல்வியில திடீர் திருப்பங்கள் நிறைந்த ஒரு நன்மை நிறைந்த நாளாக இன்னைக்கு அமையுது. எனவே மாணவர்களுக்கு மகிழ்ச்சிகள் இன்றைய தினம் கண்டிப்பாக அதிகரிக்கும். படிப்பில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தினமா இன்னைக்கு அமைப்பெறுதுங்க. ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் மிக மிக மகிழ்ச்சியான ஒரு நாளாக அமையுதுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு விருப்பமான பொருள் எதுவோ அது ரொம்ப நாளாக நீங்க ஆசைப்பட்டிருந்த அந்த பொருளை வாங்கி மகிழக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு இருக்கு. எனவே இன்றைய தினம் உங்களுக்கு புதிய பொருட்கள் சேர்க்கை மூலமாக மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். உங்களுக்கோ அல்லது உங்களது குடும்ப உறுப்பினர்களுக்கோ ஏதாவது சுபகாரியம் தொடர்பான முயற்சிகளை இப்போ மேற்கொண்டீங்க அப்படின்னா உங்களுடைய எண்ணப்படி எல்லாமே சுபமாக நடக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான தினமா இன்னைக்கு அமைப்பெறுதுங்க.
நன்றி நண்பர்களே. நம்ம இந்த வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. இந்த வீடியோக்கு உங்களுடைய ஆதரவுனால 1 மில்லியன் லைக் வரணுங்கிறது என்னுடைய எதிர்பார்ப்பு.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டன் அழுத்துறது மட்டும் இல்லாமல் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. மேலும் நமது வீடியோ பற்றின உங்களுக்கு பொன்னான கருத்துக்களை நீங்கள் தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லலாம். அது ரொம்ப ரொம்ப மதிப்பு வாய்ந்த ஒன்றுங்க. எப்பயுமே கமெண்ட் செக்ஷன் ஓப்பனாக தான் இருக்கும், உங்கள் கருத்துக்களை தெரிவிக்கலாம். நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா தினசரி ராசிபலன்கள் வீடியோடைய நோட்டிஃபிகேஷன்களை நீங்கள் மொபைல் மூலமாக பெற இப்பொழுதே கடகம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்திருக்கீங்க உங்களோட செக் பண்ணிக்கோங்க. அழுத்தாதவர்கள் இன்றைய தினம் அதை செய்து விடலாம். மீண்டும் நாளைய தின வியாழக்கிழமை ராசிபலன்கள் உங்களுக்கு எப்படி அமைதுங்கிற விஷயத்தோட நாளைய தின வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.